Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 35வது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு திருந்தாத வாழ்க்கை வருந்தும். அருமையானவர்களே, வாழ்க்கையில் திருத்தம் என்பது மிக அவசியமானது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, கண்ணீர் விட்டு அழுதும் தேடியும் மனமாறுதலை காணாமல் போனான் என்று ஏசாவை குறித்து சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, ஏசாவு செய்த தவறு என்ன? தன்னுடைய சுதந்திரத்தை, தன்னுடைய வீகத்தை அலட்சியமாக விட்டுக் கொடுக்கிறது. தனது பெற்றோருடைய வார்த்தைகளை அலட்சியப்படுத்துவது, பெற்றோர்கள் விரும்பாத காரியங்கள் தான் விரும்பின காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. இதுதான் பெரிய பிரச்சனையாக ஏசாவின் வாழ்க்கை குறித்து பார்க்கிறோம். தேவன் சொல்லுகிறதும் நான் யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று. அருமையானவர்களை, இன்றைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருக்கிற அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, குடும்பங்களிலே அநேக கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில தேவன் விரும்பாத காரியம் என்னவென்று சொன்னால், தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆசீர்வாதங்களை அலட்சியம் செய்வது. அருமையான பெற்றோர்கள், அருமையான குடும்பம் என்கிற அமைப்பை அலட்சியம் செய்கிற அநேக பிள்ளைகளை இன்று நாம் பார்க்க முடிகிறது. அருமையான கணவரை அலட்சியப்படுத்துகிற மனைவிகள்மார்களை நிறைய பேரை பார்க்க முடிகிறது. அருமையான மனைவியை அலட்சியப்படுத்துகிற கணவர்களை நிறைய பேரை பார்க்க முடிகிறது. இது தேவனுக்கு பிரியமில்லாதது. அருமையானவர்கள், இப்படிப்பட்டதான வாழ்க்கை செய்கிறவர்கள் அருமையான பெற்றோர்கள், குடும்பம், உறவுகளை இழந்த பிறகு தவிப்பதும் அழுவதும் பார்க்கிறவர்களுக்கு நகைப்பாக தெரிகிறது. இருக்கும்போது அன்பா வச்சுக்கல, இருக்கும்போது புரிஞ்சுக்கல, போனதுக்கு அப்புறம் பெருசா ஃபீல் பண்றான் பாருங்க, எல்லாம் நடிப்பு என்று ஏளனமாக பேசப்படுவதற்கு காரணமாகிவிடும். ஒருவேளை அது உண்மையான உங்களுடைய ஆழ்ந்த வருத்தமாக இருக்கலாம். இழந்து விட்டோம் என்று நீங்கள் அப்பொழுது திருந்தலாம். ஆனால் அருமையானவர்களே, இழந்த இழப்பின் வருத்தத்தை நீங்கள் அனுபவிக்கின்ற பொழுது சுமக்க யாராலும் கூடாது. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளை யாரா இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அருமையான குடும்பத்தை, அப்பாவை, அம்மாவை, அவருடைய வார்த்தைகளை அவர்களால் சேர்த்து முடிந்ததை சேர்த்து வைத்திருப்பார்கள். அதை நீங்கள் அலட்சியமாக எண்ணி அவருடைய மனத்தை காயப்படுத்துகிற நபராக இருக்கிறீர்களா? இன்றைக்கே நீங்கள் திருந்தி விடுங்கள். இல்லை என்றால் நிச்சயமாக வருந்துகிற வாழ்க்கை வந்தே தீரும். ஏனென்றால் இது நிதர்சனம், இது உண்மையான நிலைப்பாடு. அதே மாதிரி குடும்பத்தில் கணவர், மனைவி, ஊழியங்கள், சபை அமைப்புகள், நமக்கு மேற்பட்டவர்கள், அருமைக்குரியவர்கள், இவர்கள் யாரும் நீங்கள் அலட்சியப்படுத்தி அது ஒரு ஆசீர்வாதம் என்று கருதாமல் இந்த மெத்தன போக்கில் ஒரு வேளை இருக்கிற நபராக இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கே மாற்றிவிடுங்கள். எல்லாருக்கும் அந்த குடும்ப வாழ்க்கை, இந்த வாழ்க்கை என்பது ஒரு வட்டம், திரும்ப திரும்ப அது வரும். திரும்ப அந்த வாழ்க்கை அமைப்பில் நீங்கள் எதையெல்லாம் செய்தீர்களோ அதையெல்லாம் உங்களை திரும்பி வருகின்ற பொழுது நிச்சயமாக அந்த வருத்தத்தை யாராலும் சுமக்க முடியாததாக போய்விடும். ஆகவே தயவு கூர்ந்து இன்னைக்கே நம்முடைய வாழ்க்கையில் திருத்த வேண்டிய விஷயங்களை திருத்திக் கொள்ளுவோம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் வருந்தாத அளவுக்கு கடவுள் நடத்துவார். தலைகளை தாழ்த்துவோம், செபிப்போம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் திருத்தத்தை விரும்புகிறீர். ஏசா மனம் திரும்பாததினாலே ஆண்டவரே அவன் கண்ணீர் விட்டு அழுதும் மனம் திரும்புதலை, மனம் மாறுதலை அடையாமற் போனான் என்று பார்க்கிறோம். எங்களுடைய வாழ்க்கை அப்படி இராதபடி மனம் திரும்பிய ஒரு நல்வாழ்க்கை வாழ ஆண்டவர் அனுக்கிரகம் செய்யும். ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.